கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துதலை இந்த ஜூலை மாதத்திலும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் கூறிக்கொள்வதில் நான் பேரானந்தம் அடைகிறேன். இந்த ஜூலை மாதத்திற்கான கர்த்தருடைய வாக்குத்தத்தம் என்னது என்பதை அறிந்து கொள்ள நீங்கள் ஆவலோடு காத்திருக்கிறீர்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே மகத்துவமானவைகளை செய்ய இருக்கிறார். நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். வாருங்கள், கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக கடந்து செல்வோம். ஏசாயா நாற்பத்தி ஐந்து ரெண்டு, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்பதே. ஏன் கர்த்தர் என் வாழ்வில் கோணலானவைகளை செவ்வையாக்க வேண்டும் என்பதை நாம் தியானிக்கப் போகிறோம். நான் ஒரு நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்றே விரும்புகிறேன். ஆனால் என் சூழ்நிலை என்னை சரியாக வாழ விடுவதில்லை என்று புலம்புகிறவர்களை நாம் பார்த்திருப்போம். இப்படிப்பட்டவருடைய வாழ்க்கையில் விரும்புகிறது ஒன்றாகவும் நடப்பது வேறொன்றாகவும் அமைந்து விடுகிறது. வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு எல்லா தகுதிகளும் அவர்களுக்கு இருந்த போதிலும் வெற்றி எட்டா கனியாகவே இருந்து வருகிறது. இது ஏன் இப்படி நடக்கிறது என்பதற்கு பலர் பலவிதமான கருத்துக்களை கூறினாலும் வேதம் இவர்களுக்கு முற்றிலும் மாறான கருத்தை கூறுகிறது. அது என்னவென்றால், மனித வாழ்க்கை என்பது ஒரு இலக்கை நோக்கிய பயணம் அல்லது ஓட்டப்பந்தயம் என்பதாக வரையறுக்கிறது. தன் வாழ்வை தொடங்குகிற பெரும்பாலானோர் தங்களுக்கான பாதை நல்ல பாதை என்றே தாங்கள் காண்கிறவைகளை வைத்து தீர்மானிக்கின்றனர். ஆனால் அவர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்குகிற பயங்கரங்கள் தங்கள் பாதையில் இருக்கிறது என்பதை போக போகத்தான் அவர்களே அறிந்து கொள்கிறார்கள். ஏனெனில் திடீரென்று உண்டாகிற கோணலான பாதையும் இவைகளுக்கு காரணமாக அமைந்து விடுகிறது. இந்த கோணலான பாதை அவர்கள் அடைய வேண்டிய இலக்கை அடைய விடாதபடிக்கு தள்ளி போடுகிறது. பல பேருக்கு இப்படிப்பட்ட சூழலில் பயமும் குழப்பமும் உண்டாகி விடுகிறது. பல பேர் கோணலான பாதையை சரி செய்வது எப்படி என்பதை தேடாமல் இதுதான் நமக்கு எழுதின விதி என்று அக்கோணலான பாதைக்கு தன்னை உட்படுத்தி இன்னும் அதிக கேடானதை அடைகிறார்கள். இப்படிப்பட்டவர்களை குறித்து வேதம் பின்வருமாறு குறிப்பிடுகிறது. சங்கீதம் நூற்றி இருபத்தைந்து ஐந்து, தங்கள் கோணலான வழிகளுக்கு சாய்கிறவர்களை கர்த்தர் அக்கிரமக்காரரோடே போக பண்ணுவார் என்று வேதம் கூறுகிறது. அப்படியானால் இதற்கு என்னதான் தீர்வு என்று கேட்பீர்களானால், முதலாவது அமர்ந்திருந்து தன் வழிகளை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆகாய் ஒன்று ஏழில் உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவ்வாறு சிந்தித்து பார்க்கிறவர்கள் தங்களை உண்டாக்கினவருக்கு முன்பாக தன்னை தாழ்த்த வேண்டும். ரெண்டு நாளாகமம் ஏழு பதினாலில், என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆகவே நம்மை தாழ்த்தி அவருடைய மன்னிப்பை பெறுகிறவர்கள் கர்த்தரிடத்தில் தங்கள் வழிகளை ஒப்புவிப்பார்கள். அப்பொழுது தேவன் அவர்களுடைய பாதையில் முன் சென்று சத்துரு அவர்களுக்கு எதிராக வைத்திருக்கிற கண்ணிகளை நீக்கி கோணலானவைகளை செவ்வையாக்கி நாம் சென்றடைய வேண்டிய இலக்கை எளிதாக சென்றடைய செய்வார். ஆமேன், அல்லேலூயா. நாம் நம்மை தாழ்த்தி கர்த்தருக்கு முன்பதாக நம்மை அர்ப்பணிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே உமக்கு நாங்கள் சகல மகிமையும் கனத்தையும் செலுத்துகிறோம். இப்பொழுதும் தகப்பனே அப்பா, இந்த ஜெபத்தில் என்னோடு கலந்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரனை, அன்பு சகோதரியை, இந்த அன்பு பெரியவர்களை சிறியவர்களை கர்த்தர் நினைத்தருளும் ஆண்டவரே. ஐயோ, எங்கள் வாழ்க்கையில் காணப்படுகிற இந்த கோணலானவைகள், எங்கள் கா வாழ்க்கையிலே சத்ருவால் உண்டாயிருக்கிற கண்ணிகள் எல்லாம் நீங்க வேண்டுமே. நீர் அப்படிப்பட்ட கிருபைகளை தந்தருளும்படியாய் செபிக்கிறேன் ஆண்டவரே. யாரெல்லாம் தங்களை அப்பா உமக்கு முன்பதாக தாழ்த்துகிறார்களோ அவர்களுக்கு நீர் கிருபை பாராட்டும் ராஜா, அவர்களுக்கு நீர் கிருபை பாராட்டும். உம்முடைய கிருபையின்படி அப்பா அந்த கோணலான பாதைகளை செவையாக்கும் ஆண்டவர். உம்முடைய கிருபையின்படி சத்துருடைய எல்லா கண்ணிகளுக்கும் உம்முடைய பிள்ளைகளை தப்புவியும் ஆண்டவரே. இதோ அவர்கள் உமக்கு முன்பதாக தங்களை தாழ்த்தி இருக்கிறார்களே. தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிற எங்கள் தேவன் இந்த அருமையான சகோதரனுக்கு இறங்கும். இந்த மாதத்திலே அப்பா ஒரு புதிய வெளிச்சம் அவர்கள் வாழ்க்கையிலே உண்டாகட்டும். ஒரு புதிய வெளிச்சம் அவருடைய பாதையிலே உண்டாகட்டும் ராஜா. தடைகள் நீக்கி போடும். உம்முடைய நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசு ரட்சகரின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். God bless you. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
வழி நடத்தும் வல்ல தேவன் வாழ்வில் நாயகனே, வாழ்வில் நாயகனே, நம் தாழ்வில் தாயகனே. வழி நடத்தும் வல்ல தேவன் வாழ்வில் நாயகனே.